ரேஷன் கடை வந்து 31ஆம் தேதி வரை எல்லாம் ரேஷன் கடை இருந்துச்சு. அந்த புது ரேஷன் கடைக்கு நம்ம வந்து அதில் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பஞ்சாயத்துலேருந்து இன்னும் கொடுக்கல. நம்ம வந்து ஒப்படைப்பு சான்றிதழ் இன்னும் கொடுக்கல. கொடுக்காம எதுவுமே தலையிடாம யாருமே கொடுக்காம நான் என்னன்னா பிடிஓ கொடுத்துருக்கணும். கொடுத்து அவங்க இது உங்களுக்கு கான்ட்ராக்டர் யாரு? ராம்குமார் கான்ட்ராக்டரா? ஏய் பரம் சொன்னீங்கிட்டு வா. வேலை வந்து பஞ்சாயத்தில் வந்து எந்த இதுவுமே இல்லாமல் அவங்க வீட்டில் ரெண்டு பில்டிங்கும் இடிச்சாச்சு, இடிச்சு அள்ளியாச்சு. கலெக்டர் பெட்டிஷன் போய் கலெக்டர் வந்து கேட்டு கேள்வி சொல்லி எஸ்பி வேலை நிப்பாட்ட சொல்லி இது யார் எடுத்திருக்கு, அது யார் இடிச்சாங்கிற கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. இதுலேருந்து வேலை செய்யாதுங்க, வந்து செஞ்சேன்னா எல்லாரும் உள்ள போயிருங்க.
சரி சரி சொல்லிட்டேன், அதான் தூரம் தான் இருக்கோம்.
ஆமாம், எந்தெந்த ஜாமான்கள் அவ்வளோத்தையும் வாங்காமல் இடிச்சதுனால கலெக்டர் வந்து இமீடியட்டாக என்னென்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. பிடிஓ எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. உங்கள் கான்ட்ராக்டருக்கு சொல்லிடுங்க, சரியா?
சரி.
இருக்க பிரச்சனைகளை தேவையில்லாமல் இந்த பிரச்சனைகளை கொண்டு உண்டு பண்ணாதீங்க.
சரி, அவ்வளோதான் சொல்லிட்டாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் இது பண்ணுங்க. வேலை நிப்பாட்டுங்க. பஞ்சாயத்தில் அனுமதி வராமல் எந்த வேலையும் வேலையை தொடங்காங்க.
சரி, ஓகே.
வண்டி முன்னாடி பள்ளத்தில் விட்டாச்சு. தீர்மானமும் பிடிஓக்கும் வழங்கப்படலை. பிடிஓவும் கலெக்டரும் நாளைக்கு சொல்லுவார். பிடிஓக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாரு, கலெக்டருக்கும் தெரியாதுன்னாச்சு. சித்தா ஏற்கனவே எனக்கு தெரியாது, எனக்கு நடந்த எந்த சம்பவமும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்காணிப்பாளர் அவங்க வந்து விசாரணை இல்லை, நேற்று விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வேலையில் முறைப்படி சட்டப்பூர்வமாக என்ன இது நடக்கும் அது நடந்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்க. சரியா?
டோர் அடைப்புமா வேண்டாமா?
வணக்கம். நான் வந்து புத்துக்கலவலசை வந்து 2021 10/2021 வந்து ஊராட்சி மன்ற தலைவராக பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு மக்கள் பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வர்றேன். இப்போ வந்து கடந்த மூணாந்தேதி வந்து நம்ம ஊராட்சிக்கு மன்றத்துக்கு சொந்தமான அரசு சமுதாய நலக்கூடமும் நூலக கட்டிடமும் வந்து நம்ம புத்துக்கலச ஊருக்குள்ள அழகுநாச்சியம்மன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு. அந்த கட்டிடத்தை வந்து ரெண்டு கட்டிடத்தையும் நைட்டு பகலும், நான் அந்த நேரம் கொஞ்சம் வெளியில் இருந்தனால நைட்டு பகலுமா 2 நாளாக இடித்து அதில் இருந்த கிட்டத்தட்ட 5 டன்னு கம்பி, 10 மோட்டார், தளவாட சாமான்கள் அவ்வளோத்தையும் வந்து திருடிட்டு போயிட்டாங்க. இது சம்மந்தமாக நான் வந்து ஊர்லேருந்து வந்து நம்ம துணைத் தலைவர்கிட்ட கேட்கும்போது அது வந்து நான் ஏன் நிப்பாட்டி ஏன் எனக்கு தகவல் சொல்லலைன்னா, நம்ம அது ஒன்றிய கவுன்சிலர் வந்து அழகுசுந்தரம் தான் அதை இடித்தார். நான் வந்து இப்போ வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லி சொன்னேன், எதுனாலும் நான் பார்த்துக்கிடுதேன், நீங்கள் அவங்க ஜேசிபி மட்டும் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி இடித்து அவர் தான் அப்புறப்படுத்தியதாக வந்து அவர் சொன்னார். இதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட வந்து தகவல் கொடுக்கும்போது நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் வந்து நீங்கள் தகவல் கொடுத்துருங்கன்னு சொல்லி வட்டார வளர்ச்சி அலுவலர்களின் பரிந்துரையில் நான் போய் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நேற்று அந்த கடிதத்தை ஒப்படைச்சிருக்கேன். கண்காணிப்பாளர் அவர்கள்கிட்டையும் அந்த இதை ஒப்படைச்சிருக்கேன். இது வந்து இந்த அரசு சொத்தை சாதாரண ஒரு சின்ன அரசு சொத்தை சேதப்படுத்தினாலே எவ்வளோ பெரிய தண்டனை தெரியும். ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் ரூபா மதிப்புள்ள அந்த கட்டடத்தை எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டயோ இல்லை மாவட்ட ஆட்சி முகமைகிட்டயோ யார்கிட்டையுமே கலந்துக்கிடாமல் ஈகிட்ட இருந்து யார்கிட்ட எந்த பர்மிஷன் வாங்காமல் நம்ம ஊராட்சி மன்றத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த அரசு கட்டிடத்தை இடித்து அதை தரமட்டமாக்கி அவரே ஒரு எல்லாமே அவரோட கண்ட்ரோலில் இருக்க மாதிரின்னு நினச்சிட்டு அந்த இடத்துல வேறு ஏதோ இது கட்டுறாங்க. கட்டுறதை நான் வரவேற்கிறேன் தான். ஆனால் முறைப்படி அரசு விதிப்படி அதுக்கு உண்டான அனுமதியெல்லாம் பெற்று அதை டெண்டர் முறைப்படி எடுத்து அதை இடிச்சிட்டு அதுவும் அந்த கட்டிடம் வந்து தரமானதாக இருக்கா இல்லை அது வந்து இடியும் நிலையில் உள்ளதா அப்படின்னு சொல்லி நம்ம இஇ பிடி ஒரு ஏடி அவங்கெல்லாம் பார்த்து கலாய்வு செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட மதிப்பீடு செய்து அதன் பிறகு அந்த கட்டிடத்தை இடிக்க முடியும். இது வந்து நேற்று ஏன் எனக்கு தெரியாது, நம்ம திட்ட அலுவலர் அவர் தான் நேற்று சொன்னாங்க. இதன் அடிப்படையில் அவர் இப்போ அறிவுறுத்தலின் பேரில் தான் நான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கேன். ஏன்னா ஃபோன்லேயும் சரி மனு மூலமாக வந்து இதை எதன் அடிப்படையில் இந்த பில்டிங்கை இடிச்சிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து மனு வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து காலதாமதம் தான். காலதாமதம் வந்து என்ன எடுத்தங்கத்துன்னு எதுவும் செஞ்சிட முடியாது. யார் பண்ண என்னன்னு கேட்கும்போது துணைத் தலைவரும் சொல்கிறாங்க, அது வந்து ஒன்றிய கவுன்சிலர் அழகுசுந்தரம் தான் அதை இடிக்க சொன்னார், அவர் வண்டியை வச்சு தான் இடித்தார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் அவர்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளும்போது நான் தான் இடித்தேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. அப்போ நான் இதெல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு நானும் போய் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு ராஜசேகரன் அந்த நேரம் அவர் தான் இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் நான் எந்த தகவலும் என்கிட்ட வரல, நான் இடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னாரு. அப்போ நம்ம ஒன்று இப்போ செயற்பொறியாளர் பொறியாளர்கிட்ட ஜெகதீஷ் மாதவன்கிட்ட கேட்கும்போது அவரும் நானும் எதுவும் கொடுக்கல, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது தான் திட்ட இயக்குனர் அவர்களை பார்க்குறேன். அவங்களும் இது பற்றி சம்மந்தமே யாருக்குமே எடுக்கவே இல்லை. நாங்கள் தான் வந்து பார்த்துட்டு தான் இது திட்ட மதிப்பீடுகள்லாம் தயார் செஞ்சு தான் இதை இடிக்க முடியும், தன்னிச்சையாக நீங்களாம் செயல்படுத்த முடியக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நான் என்ன பண்ணணும் சார், இந்த காலகட்டங்களில் இருந்திருக்கேன், இப்போ இந்த தலைவருக்கு ஏன்னா எல்லாமே என்னோட கண்ட்ரோலில் இருக்குது, எந்த இதுனாலும் சரி நான் தான் பதில் சொல்லணும். ஒரு சின்ன லைட்டு இல்லைன்னா கூட அதுக்கு வந்து பஞ்சாயத்துக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கிறதுனால தான் இப்போ இந்த மனுவும் இந்த புகாரையும் வந்து நான் வந்து அரசுக்கு தெரிவிக்கிறேன். அதனால் இந்த சட்ட விரோத செயல்களில் ஈடுபட்ட நபர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து நீதி வழங்குமாறு பத்திரிகை நண்பர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் இதன் மூலமாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இன்னைக்கு என்ன நடந்தது?
பில்டிங்கில் வந்து இந்த பொருட்கள்லாம்
அதாவது இடிக்கப்பட்ட பில்டிங்கில் வந்து நூலக கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா பாதி நூலகம் நம்ம ஊராட்சி மன்றத்துக்கு உண்டான ப்ளீச்சிங் பவுட்ரு, மோட்ரு, மின்சார பொருட்கள் முழுசும் அதில் தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் வந்து வெளியில் போட்டிருக்காங்க. மக்கள் வரி பணத்தில் வாங்கின அந்த பொருட்கள் பூரா மின்சார பொருட்கள். மழையில் நனைஞ்சா என்னத்துக்கு ஆகும் மக்களுக்கு? இன்னைக்கு வந்து தெருவிளக்கு வந்து முத முக்கியமான வந்து அடிப்படை வந்து தெருவிளக்கு தான். அந்த தெருவிளக்கு கூடிய பொருள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாசல் எவ்வளோ தானே கொட்டி கொட்டி போட்டிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் அதிகாரம் யார் கொடுத்தா? யார்கிட்ட அந்த பர்மிஷன் வாங்கினாங்க? நான் ஊரில் கிடையாது, நான் வெளியில் இருக்கிறேன். அப்போ இந்த அது யாருக்குமே கொடுக்காம தன்னிச்சையாகவே எல்லாமே தனக்குள்ளது அப்படின்னு சொல்லி இப்போ இது பண்ணால், அப்போ இந்த வட்டார வளர்ச்சிக்கு எதுக்கு அமைதியாக இருந்தாங்க? இது ரொம்ப இதுன்னா நம்ம ஒரு செயலாளர் கூட ஒரு இது பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் அளிக்காத எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா எல்லாரும் உடந்தையாக இருந்தால் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கி வந்து பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னாடியே கொண்டு அவ்வளோ கொஞ்சம் குமிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. லேசாக ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலை. 2 நாட்கள் இரவு பகலாக இடித்து அது அவங்கவுங்க சொந்த இதுக்கும் கொண்டு போட்டிருக்காங்க, விற்றுருக்காங்க. இவ்வளோ மக்கள் சொத்தை இவ்வளோ ஆனால் தனிநபர் ஒரு வந்து விற்பனை செய்து திருடு வந்து மிகப்பெரிய ஒரு குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு உண்டான நடவடிக்கை எங்கள் பஞ்சாயத்துக்கு உடனடியாக எனக்கு தேவைப்படுகிறது.
இப்போ அவங்க பணிகள் நடைபெற்று வருதா, நிப்பாட்டாங்களா எப்படிங்கிறது?
பஞ்சாயத்தில் பணி நடைபெறதை நான் தான் தற்போது எனக்கு நேற்றைக்கு மாவட்ட திட்ட இயக்குனர் ஒரு அறிவுறுத்தலின்படி அந்த பணிகளை நிறுத்தி இப்போதைக்கு வச்சுட்டு வந்திருக்கேன். முறைப்படி அதுக்குண்டான ஆணைகள்லாம் வாங்கி பிறப்பித்து அவரோட வந்து முறைப்படியாக ஆணைகள் பெற்றுட்டு அவங்க அந்த பணிகளை மேற்கொள்ளலாம். பணிகளுக்கு நிப்பாட்டணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. எல்லாமே முறைப்படி நடக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கையாக நான் கேட்டுக்கிறேன்.
இடிச்சதுக்கு என்ன பிரச்சனை?
இடிக்கிறதுக்கு அதாவது அரசு கட்டிடங்கள் அரசுக்கே தெரியாமல் இடிக்கப்பட்டது. என்னுடைய நாலேஜுக்கு கொண்டு வரல, எனக்கு தெரியாது. என்கிட்ட 2 பில்டிங்கும் கேட்கவும் இல்லை. இந்த பில்டிங் இடிக்கணும், இது பண்ண போகிறோம் அப்படின்னு எந்த ஒரு கடிதம் மூலமாகவோ நானும் எந்த துறைக்கும் வழங்கலை. இந்த கட்டிடத்தை இடிப்பதற்கு எனக்கும் அதிகாரம் கிடையாது. நான் வந்து பரிந்துரை தான் பண்ணலாம். அதை மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மாவட்ட ஆட்சியருக்கு கொண்டு அவரோட கவனத்துக்கு கொண்டுட்டு போய் அவர் கள ஆய்வு செய்து அதுக்கப்புறம் அந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை தெரிந்த பிறகு அது இடிக்கமா வேண்டாமா என்று அவர் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் இடிக்கும் தருவாயில் இருந்தால் மட்டுமே அதற்காக செயற்பொறியாளர் அவரிடம் மதிப்பீடு தயார் செய்து டெண்டர் ஆணை.